ஒரு இது வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உண்மையில் ஒரு நடந்த விஷயந்தான். ஏன்னா வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து ஏகப்பட்ட ரீல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன், நிறைய பண்ணிகிட்ருக்கேன். அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரீசெண்டாக ஒரு பொண்ணு மெசேஜ் பண்ணிச்சு. மெசேஜ் பண்ணி பேசினேன். நல்ல ஒரு வந்து ரிலேஷன்ஷிப் மாதிரி போயிட்டுருந்துச்சி. நல்ல ஒரு கரெக்டாக ஒரு 8 மாதமாக பேசிகிட்டு இருந்தேன். இந்த 8 மாதத்தில் ஒரு 6 மாதம் ஒரு 7 மாதமாக நல்லா ஜாலியாக ஃப்ரெண்டாக பேசிக்கிட்டு இருந்தேன். இந்த லவ்லாம் இல்லை, சும்மா ஏதோ வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி போயிட்டுருந்துச்சி. எதில் என்னென்னா இப்போலாம் வந்து ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பையன் ஏமாற்றி வந்து பொண்ணுங்க அழுத காலம்லாம் போயிடுச்சு. இப்போலாம் பொண்ணுங்க ஏமாற்றி பையன், இப்போலாம் வந்து பையன் வந்து அழுற காலம் அப்படி வந்துருச்சு. என்ன கதைன்னு கேளுங்க, நம்ம மைண்டு வேறு மாதிரி போகுது. நல்லா பேசிகிட்டு இருந்தேன். அந்த பிள்ளைக்கு பார்த்திங்கன்னா ஒரு வேண்டாம் சொல்ல வேண்டாம், பேசிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு ஃபோன் அடிக்கும் வெயிட்டிங் ஆளு வருது. அப்புறம் என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கும்போது தெரியுது, சைடில் ஒருத்தன் சொல்லுவாங்கள்ல, கேப்பில் ஒருத்தன் வருவாங்கள பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு. ஸோ காலேஜ் அப்படிங்கிறப்போ தோணுது, இந்த மாதிரிலாம் தேவடியாளர்கள் இருக்காளா, இந்த மாதிரிலாம் தேவடியாளர்கள் ஏன் இப்படி பண்ணுதாளோன்னு சொல்லி ஒரு விஷயம். கடைசியில் பார்த்தா நான் ஒரு தேவடியாலை வந்து லவ் பண்ணேன்னு சொல்ல விட ஃப்ரெண்டு லவர் ஏதோ ஒரு அந்த ரிலேஷன்ஷிப் மாதிரி. அது வந்து சோசியல் மீடியாவில். நான் என்ன சொல்லுவேன்னா, இதுலேருந்து சோசியல் மீடியாவில் வர தேவடியாளோட கண்டாரா தயவுசெய்து இந்த ஃப்ரெண்ட் நம்ம ஃப்ரெண்டாக பேசுனாலே நம்ம ஒரு வருஷம் 1.5 வருஷம் பேசுனாலும் நமக்கு ஒரு தாட் வரும். என்ன தாட் வரும்னா, மேரேஜ் பண்ணணும் அந்த வரும். திடீர்னு ஒரு தேவடியா பேர் வருவான். அப்புறம் தான் தெரியுது நம்ம லவ் பண்ணது ஒரு பெரிய தேவடியான்னு. ஸோ இது வந்து எனக்கு உண்மையில நடந்த ஒரு இது, அதெல்லாம் தாங்க முடியாது. இதெல்லாம் நான் ஏன் பேசி போகிறேன்னா, அதுவும் வந்து என்னுடைய லைஃப் தான். உண்மையில ரொம்ப சங்கடமாக போயிட்டு அந்த மாதிரி திடீர்னு ஒரு தேவடியை பேரவும் அவன் மூஞ்சி புண்டையை பார்த்தாலும் ரொம்ப இதான். கடைசியில் பார்த்தா நான் தேவடியால போய் லவ் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா. அதான் ஒன்று. தயவுசெய்து சோசியல் மீடியா அதுக்காண்டி எல்லாத்தையும் குறை சொல்ல, 100ல் 10% தான் வந்து சோசியல் மீடியாவும் சரி, லைஃப்பில் வாழ்க்கையிலும் சரி, இந்த எல்லா உலகத்துலையும் சரி, 100ல் 10% நல்ல பொண்ணுங்க இருக்காங்க. அதுமாரி 90% இந்த புண்டாமூலம் இந்த மாதிரி வந்து ஏமாற்றிட்டு விடுறது இந்த மாதிரி இருக்காங்க. அதேமாரி இந்த பசங்களையும் நான் வந்து எதுவும் சொல்ல, இப்போலாம் பசங்க தான் நிறைய வந்து ஏமாறுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பசங்க வந்து பொண்ணுங்களை வந்து நிறையா இந்த மாதிரி ஏமாற்றி அப்புறம் இந்த மாதிரி லோன் வந்து அலைய விட்டானோ. இப்போ பொண்ணுங்க புண்டாமூலம் எவ்வளோ தான் லவ் பண்ணி நம்மளை ஏமாற்றி நம்மளை கண்கலங்க வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ஒரு ஃபீல். சும்மா திடீர்னு இந்த மாதிரி ஒரு தாட் வரும்போது, ஏன்னா வந்து இவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி ஒன்றை விட ஒன்று ஒன்று பெஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ நாம் அழகு இல்லையோ அழகு இல்லையோ அது வேறு விஷயம். நம்மளோட வந்து இப்போ நான் இப்போ வந்து அழகு அழகுன்னு நான் சொல்லலை, என்னோட வந்து இன்னொருத்தன் அழகாக இருப்பான், அவனோட வந்து இன்னொருத்தன் அழகாக இருப்பான். இப்போ அதேமாதிரி எனக்கு கல்யாணம் ஆகி இப்போ வந்து என்னோட வந்து ஒய்ஃபு இப்போ நல்லா இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவளோட வந்து இன்னொருத்தி அழகாக இருப்பான், அவளோட வந்து உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை, எந்த ஒரு பொருளும் வித்தியாசம் இல்லை. இப்போ நமக்கு எதுன்னு நமக்கு தான் செட் ஆகும் இல்லையா? அதெல்லாம் ரொம்ப ஒரு ஃபீல். தயவுசெய்து அந்த மாதிரி பண்ணாதீங்க தாய் மக்களே.